கரூர் உழவர் சந்தையில் ஆகஸ்ட் 17-2024 இன்றைய காய்கறி பழங்களின் விலை விபரம். தக்காளி 25,20, கத்தரிக்காய் 30,25, கோழிஅவரை 100,60, பட்டை அவரை 60,40, வெண்டைக்காய் 20,15, கொத்தவரங்காய் 35,30, புடலங்காய் 35,30, பீர்க்கங்காய் 30,25, பாகற்காய் 30,25, முருங்கைக்காய் 40,30, முள்ளங்கி 20,15, மாங்காய் 100,90, பரங்கிக்காய் 30,25, பூசணிக்காய் 25,20, சுரைக்காய் 20,15, பச்சை மிளகாய் 60,50, கொத்தமல்லி 60,50, புதினா 60,55, கருவேப்பிலை 60,50, கருணைக்கிழங்கு 130, 100, சேனைக்கிழங்கு 90, சேப்பங்கிழங்கு 80, வாழைக்காய் 50,40, வாழைத்தண்டு 10,8, வாழைப்பூ 15,10, வாழையிலை 30,25, தேங்காய் 36,32, கீரைகள் 30,20, சின்ன வெங்காயம் 40,35, மரவள்ளி கிழங்கு 30, சோளக்கதிர் 40, தட்டைக்காய் 50,40, கோவக்காய் 60,50, வெள்ளரிக்காய் 70,60, நெல்லிக்காய் 80,70, நார்த்தங்காய் 40, வாழைப்பழம் 60,50, எலுமிச்சைப்பழம் 130, 100, கொய்யாப்பழம் 50,40, பப்பாளிப்பழம் 30, சப்போட்டாபழம் 50, மாம்பழம் 100,80, பெல்லாரி வெங்காயம் 50,45, உருளைக்கிழங்கு 70,50, கேரட் 110, 100, பீன்ஸ் 50,45, முட்டைக்கோஸ் 60,55, சோசோ 30,25, பீட்ரூட் 65,55, இஞ்சி 160, 150. நன்றி.